ஷோ முடிஞ்சு ரிசல்ட் எல்லாம் வந்ததுக்கப்புறம் கூட அவர் என்ன பண்ணார் அந்த பொசிஷன் கிடைக்கிறதுக்கு, விஷ்ணு என்ன பண்ணார் அந்த பொசிஷன் கிடைக்கிறதுக்கு, மணி என்ன பண்ணார் அவருக்கு செகண்ட் கொடுக்கறதுக்கு, அர்ச்சனா என்ன பண்ணாங்க இது கிடைக்கிறதுக்கு, இதையே கேட்டுக்கிறாங்க. இவங்க என்ன தாங்க பண்ணாங்க? கேம் விளையாடல கேம் விளையாடலன்னா கேம்னா என்னது, கேம்னா என்ன, சண்டை போடுறது தான் கேமா? இவங்க என்ன தான் புரிஞ்சு வச்சிருக்காங்கன்றது தாங்க எனக்கு புரியல. Poornima Ravi எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க, அதாங்க நம்ம ட்விட்டரில். Congratulations to all the five finalist. As I said earlier, it's not about winning but surviving. எல்லா ஃபைனலிஸ்ட்டுக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அது வந்து வின் பண்ணுறதுல இல்லை மேட்ரு, நம்ம அங்கே நின்னோம் பார்த்தீங்களா, அதுதாங்க மேட்ரு அப்படின்றாங்க. நீங்கள் வந்து ஃபுல் சீசன் நீங்கள் சர்வைவ் பண்ணீங்க, அது வந்து பெரிய மேட்ரு. எனக்கு வந்து உங்களை நினச்சாலே ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா வந்து special congrats to winner Archana Ravi. ரொம்ப நல்லா விளையாடின பொண்ணு, உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது அந்த வீட்டுக்குள்ளே இருந்த போது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிது, எனக்கு ரொம்ப லவ் வந்துச்சு அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல அப்படின்னா. நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு என்ன கூப்பிட்ருக்கீங்க, நான் வந்து வருவேன், சோறு போடுங்க, அப்படியே வந்து அந்த ட்ரிப்பு போனோம், அது வந்து ரொம்ப முக்கியம். மணியை வந்து நீ வந்து ஒரு தமாஷான ஆள், நான் வந்து நீ ஷோவில் இருந்தது நல்லா இருந்ததுடா அப்படின்றாங்க. ஆனால் மாயா வந்து என்னங்க அப்படின்றாங்க. என்னங்க நீங்கள் வந்து ஒரு சண்டை கோழிங்க, நீங்கள் வந்து ஒரு சண்டை போடுறவருங்க, என்னுடைய ரியல் வின்னரே நீங்கள் தாங்க, சொல்ல வேண்டியதெல்லாம் கட்டி அணைத்து பாடி கண்ணீரில் சில நிமிடம் சொல்லிட்டேன், அப்புறம் வந்து லவ் you bro அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் தினேஷை வந்து நல்ல உள்ளம் தினேஷ் அவர்களே, உங்களை வந்து கேமுக்கு வெளியில் சாதாரண தினேஷா கேம் இல்லாமல் பார்க்கணும் அப்படின்ட்டு. விஷ்ணு தாங்க ஹைலைட் இதில், விஷ்ணுவும் மாயாவும் தான் இதில் ஹைலைட்டு. ஏண்டா டேய், நீ வந்து ரொம்ப ஒரு போட்டி மனப்பான்மை, ரொம்ப ஒரு டிட்டர்மினேஷன் இருக்கிற ஆள், ரொம்ப நீ வந்து அந்த ஒரு இதோடையே ஃபுல்லாக அந்த பவரோட விளையாட்ட அப்படின்ற மாதிரி அவங்க மீனிங் பண்ணிக்கிறாங்க. உனக்கு all the best. As I said, I am just one phone call away. அந்த ஃபோன் மேட்ரு வந்து இவர் தினேஷ் கிட்ட இல்லை, இவர்கிட்ட இல்லை, ஏன்னா விஷ்ணு கட்சியில் போட்டதுனால அவர் மேட்டரில் மட்டும் அந்த ஃபோன் வந்துக்குது. நான் வந்து ஒரு ஃபோன் கால் தூரத்தில் தாங்க இருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு க்ளூ ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க, ஸ்டே இன் டச் டா டேய். அதாவது விஷ்ணு வந்து ஸ்டே இன் டச்சு. ஐயோ, இதை பார்க்கும்போது மாயாவுக்கு வந்து புரியும். மாயா வந்து ரொம்ப வருத்தத்தோடு இதை பார்ப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன வாழ்க்கடா இது. பதினெட்டாம் தேதி நாலு ஐம்பத்தொன்னுக்கு போட்டுக்கிறாங்க சாயந்தரம் பிஎம். எப்படி இருந்தாலும் பூர்ணிமாவால் வந்து விஷ்ணுவை மறக்க முடியல. ஏன்னா விஷ்ணு வந்து அவங்களுக்கு ஒரு சவாலாகவே இருக்கிறாங்க. இவங்க வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் வந்து இந்த லவ் ட்ராப்பில் சிக்க வச்சு திக்குமுக்காட வச்சுருப்பாங்க இவங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அது ஏன் எனக்கு அப்படி தோணுதுன்னா, சரவண விக்ரம் கிட்ட அப்படி க்ளோஸாக இருந்தாங்க, இந்த விஷ்ணு கிட்டேயும் க்ளோஸாக இருந்தாங்க. விஷ்ணு வந்து ட்ராப்பில் விழுற மாதிரி இருந்தார், ஆனால் அவர் சுதாரிச்சின்னு தப்பிச்சிட்டாரு. மணிச்சந்திரா கிட்ட நெருங்க முடியல, ஏன்னா ரவீனா வளையம் இருந்ததுங்க. மாதிரி ஒரு கேரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது தான் எனக்கு வந்து இந்த பொண்ணை வந்து நம்ம இந்த ஷோவில் வந்து அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணாததுக்கு காரணம் அதுதான். வந்து இவங்க எல்லாம் அர்ச்சனா வந்து கரிச்சு கொட்டினுக்கிறாங்க. ஏன்னா அந்த நீனா வந்து ஜோவிகாவுடைய அம்மா, ஜோவிகா வந்து அந்த ஷோவில் வந்ததும் ஜோவிகா வந்து செல்ஃப் மேட் அப்படின்னு, செல்ஃப் மேட் அப்படின்னா யாரை சொல்லுவீங்கன்னு மாயா கிட்ட கேட்டபோது மாயா வந்து ஜோவிகா சொன்னாங்க. அதை கேட்டபோது ஜோவிகாவுக்கு ரொம்ப அப்படியே மண்டை குளிர்ந்துருக்கும். ஆனால் வந்து ஜோவிகா அது டிசர்விங்கே கிடையாது. ஏன்னா வந்து அவங்க அம்மா தான் வந்து இன்றைக்கும் அவங்க அம்மாவுடைய ஷேடோவில் தான் அந்த பொண்ணு இருக்குது. அவங்க அம்மாவுடைய ஷேடோனாலே அந்த பொண்ணால் வந்து கரெக்டான டிஸ்டன்ஸ் எடுக்க முடியாது, நல்ல ஒரு ஹைட்ஸுக்கு போக முடியாது அப்படின்றது தான் என்னுடைய ஒப்பீனியன். இவங்கெல்லாம் அர்ச்சனாவை மார்க் பண்ணி இருக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரே ஒரு சின்ன கிளிப் நான் ஒன்று வைக்கிறேன் இந்த வீடியோக்கு அப்புறம். இந்த வீடியோ தான் வந்து அர்ச்சனா இவங்களுக்கு சொல்கிற பதில் அப்படின்ட்டு தான் எனக்கு தோணுது. என்னுடைய ஒரு ஃபீலிங், ஒரு ஒரு டச் வீடியோ அது. இந்த மாதிரி ட்வீட்டு அது இது இதெல்லாம் போட்டுன்னு இவங்க வந்து மார்க் பண்ணி இருக்கிறதுக்கு அந்த ஷோ தான் முடிஞ்சு போச்சு, இனியாவது போய் பொழப்ப பாருங்கடா அப்படின்ற மாதிரி அந்த கிளிப்பை வந்து நான் வைக்கிறேன். இதுக்கப்புறம் பாருங்கள்.
போங்க, உங்க வேலையை பாருங்க. போங்க, உங்க வேலையை பாருங்க. போங்க, உங்க வேலையை பாருங்க.